உடம்புல இருக்கிற சில விஷயத்தெல்லாம் அந்த அழிச்சிட்டார் லேசர் மூலியமா அப்படின்ற மாதிரி அங்கே பேசப்பட்டது சார்.
இல்லை, இது எல்லாம்
ரெண்டு பேரும் பார்க்க உருவ ஒற்றுமையாக இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு நிறைய யூடியூப் சேனலெல்லாம் போட்டுட்ருக்காங்க. இப்போ அவர் வந்து பார்த்தீங்கன்னா இறந்துட்டாரு அப்படிங்கிற மாதிரியான நியூஸ் எல்லாம் வருது. அதை பார்க்கும்போது எல்லாரும் தனுஷ் மீது திடீர்னு ஒரு சில பேர்லாம் அந்த கோவத்தை திருப்புறாங்க பார்த்தீங்களா? அவர் தனுஷ் சின்னதாக இருக்கும்போது சில நடிகர் நடிகைங்கெல்லாம் பார்த்துருக்காங்களா சார்? அவங்க அதை பற்றி எதாவது ஷேர் பண்ணியிருக்காங்களா? நாங்கள் பார்த்துருக்கோம்.
இது வரைக்கும் யாருமே பண்ணலையே. இப்போ தனுஷ் பேசுறாரு, நம்ம நானே சொல்கிறேன், சாட்சியா இருங்க. இந்த வாத்தியார் இருக்காரு, பக்கத்து வீட்டுக்காரர், அவர் சொல்றாரு.
வணக்கம் சார்.
வணக்கம்.
தனுஷ் தன்னுடைய மகன் சொல்லிட்டு கதிரேசன் ஒரு மதுரையிலேருந்து கிளைம் பண்ணார். இப்போ அவர் திடீர்னு இறந்துட்டாரு. நிஜமாக இந்த கேஸுக்கு பின்னாடி என்னதான் சார் நடந்தது? உண்மையான மகன் தானா, இல்லை வந்து அது பொய்யா சொல்லிட்டு இருந்த விஷயமா?
இல்லை, இதுக்கு முன்னாடி தனுஷினுடைய அப்பா kasthuriraja அவர்களுடைய அந்த கதையை பார்த்துட்டீங்கன்னா இவர் ஏன் இந்த குழந்தை எட்டு வந்திருக்க போறாருங்கிறது தெரிஞ்சிடும். kasthuriraja அவர்களுடைய ஒரிஜினல் பேர் கிருஷ்ணமூர்த்தி. டைரக்டர் விஸ்வ அவர்கள்ட்ட உதவியாளராக வேலை பார்த்தாரு. அவர் உதவியாளராக இருக்கிறப்ப திருமணம் பண்ணிட்டார், சொந்த அத்தை பொண்ணை திருமணம் பண்ணிட்டார். அவர் உதவியாளராக இருக்கிறப்பயே, திரைப்பட உதவி இயக்குநராக இருக்கிறப்பயே அவருக்கு 3 குழந்தைகள். நமக்கு எல்லாருக்கும் தெரியும் திரைப்பட உதவி இயக்குநராக என்ன வருமானம் வரப்போகுது அப்படின்னு. அப்படி இருந்து அவ்வளோ ஒரு கஷ்டமான சூழ்நிலையில தான் அந்த 3 குழந்தைகளையும் வளர்க்குறாரு. அதாவது 4 குழந்தைகள், அன்றைக்கி 4 குழந்தைகளையும் வளர்க்குறாரு. கடைசி குழந்தை தான் தனுஷ். இவங்க எல்லாம் கண்ணம்மாப்பேட்டையில், ஸ்ரீநகர் கண்ணம்மாப்பேட்டை ஏரியாவில் ஒரு வீட்டில் குடியிருந்தாங்க. அந்த வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு வீட்டில் ஒரு வாத்தியார் ஒருத்தர், நமக்கு தெரிஞ்சவர் ஒருத்தர். அந்த வீட்டில் தான் அவங்க வெளியில் போகிறப்ப மற்ற நேரங்களில் இந்த தனுஷை தூக்கி வச்சுட்டு இருக்கிறதெல்லாம் அந்த அவங்க தான் வளர்த்தாங்க. இப்போ அந்த வாத்தியார் சமீபத்தில் இறந்து போனார். அவங்க சொல்லுவாங்க, தனுஷ் பாதி நேரம் எங்கள் வீட்டில் தான் இருந்தாங்க, நான் தான் தூக்கி வளர்த்துருந்தேன். தனுஷுடைய கல்யாணத்துக்கெல்லாம் கூட அந்த ஃபேமிலிலாம் போயிட்டு வந்தாங்க. இந்த மாதிரி ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலையில் ஒரு உதவி இயக்குனராக ஒரு 4 குழந்தைகளை வைத்து வளர்த்தவர் எதற்காக இன்னொரு குழந்தையை அவர் தத்தெடுக்கணும்? இதுவே ஒரு பெரிய கேள்விக்குறி. அப்போ அதுலேருந்து பார்க்குறப்ப தெரியுது, இது முழுக்க முழுக்க ஒரு விளம்பரத்திற்காக, ஏதோ ஒரு ஆதாயத்திற்காக போடப்பட்ட வழக்கு. இது அந்த கோர்ட்டில் வழக்கு நிற்கல, அடிக்கடி அவங்க முழுவதுமாக அதை பற்றி அவங்க நிரூபிச்சிருக்கணும் இல்லையா? இது வரைக்கும் இல்லை. அப்படி குற்றம் சாட்டப்பட்டவருடைய அந்த கதிரேசன்கிறவர் தான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இறந்துருக்கிறார்.
உடம்புல இருக்கிற சில விஷயத்தெல்லாம் அந்த அழிச்சிட்டார் லேசர் மூலியமா அப்படின்ற மாதிரி அங்கே பேசப்பட்டது சார்.
இல்லை, இது எல்லாமே கற்பனைகள், கட்டுக்கதைகள், பொய்யான கதைகள், அவதூறுகள் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து இப்போ இந்த குழந்தை எங்கே பிறந்திருக்கு அப்படின்னா கண்டிப்பாக வந்து தனுஷினுடைய வயசுக்கு ஒரு 35 வயசுக்கு 35 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய எந்த ஆஸ்பத்திரியில் பிறந்திருக்கோ அந்த ஆஸ்பத்திரியுடைய டாக்குமெண்ட் எடுத்துடலாம். சரி, வீட்லேயே பிறந்திருக்குன்னா கூட கண்டிப்பாக அந்த குழந்தை எங்கே பிறந்திருக்கோ அந்த நகராட்சியோ முனிசிபாலிட்டியோ இல்லை பேரூராட்சியோ அந்த பகுதிகளில் கண்டிப்பாக அந்த குழந்தை பிறந்தோடனே பதிவு பண்ணியிருப்பாங்க, ஆட்டோமேட்டிக்காக பதிவு பண்ணியிருப்பாங்க. இப்படி எந்த ஒரு ஆதாரமுமே இல்லாமல் என்னுடைய குழந்தை நம்ம சொல்றதுல என்ன இருக்குது ரைட்ஸ்? இது போய் முழுக்க முழுக்க ஒரு ஏதோ விளம்பரத்துக்காகவும் ஏதோ ஒரு பெரிய ஒரு அமௌண்ட் ஆதாயத்துக்காகத்தான் அவங்க செஞ்சுட்டு இருக்காங்க.
இப்போ ஒரு தடவை வந்து மீடியா அந்த ஏரியாவில் இருக்கிறவங்கட்டெலாம் பேசும்போது ஆமாங்க அவர் தாங்க இவரோட பையன் அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்படி இருக்கும்போது இவங்க வந்து ஏதோ மறைக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியே சொல்லிட்டு இருந்தாங்க. இவர் வாய்தாக்கு சரியாக வர்றதில்லை அப்படின்னாங்க.
சரி, இவ்வளோ நாள் ஏன் கேட்கல?
அவர் வந்து ஸ்கூல் படிக்கும் போது ஓடி போயிட்டாரு, அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் நாங்கள் அவரை வந்து பார்க்குறோம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்கல்ல.
இல்லை, சினிமாவில் தனுஷ் நடிக்க வந்து கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. அப்போல்லாம் அவங்க விட்டுட்டாங்க. கண்டிப்பாக அப்போ பார்த்துருக்கப்ப சொந்த, அதாவது தகப்பனாருக்கும் தாயாருக்கும் தன்னுடைய குழந்தை எத்தனை வருஷம் காலேஜ் பார்த்தாலும் கண்டிப்பாக கண்டுபிடிச்சிடலாம். அவருடைய போஸ்ட் தெரு தெருவாக ஒட்டி இருக்கிறாங்க, பெரிய பெரிய பேனர்ஸ் வச்சுருக்காங்க. அப்போல்லாம் அவங்க பையன் தெரியலையா? ரஜினிகாந்தனுடைய மகளை கல்யாணம் பண்ணி 2 குழந்தை பிறந்ததுக்கு பிறகு திடீர்னு ஒருத்தர் அப்பான்னு வந்து நிற்கிறங்கும் போது சந்தேகம் வலுவாக இருக்கு இல்லையா அவங்களுக்கு? இன்னைக்கு மறைச்சு வைக்கக்கூடிய காலம் கிடையாது. ஏதோ ஒரு மூலையில் வாழ்ந்துட்டு இருந்தவரும் கிடையாது. ஒரு திரைப்பட நடிகராக இருக்காரு, எல்லா இடத்துலையும் போஸ்ட் ஒட்டியிருப்பாங்க, அவரை பற்றி பேசியிருப்பாங்க, டிவியில் பார்த்துருப்பாங்க. இவ்வளோ நாள் விட்டுட்டு திடீர்னு இப்போ வந்து ஒரு 20 வருஷம் கழிச்சு வந்து நடிகராகி 20 வருஷம் ஆயிடுச்சு, திருப்பி வந்து கேட்குறாங்கன்றா உண்மையிலேயே ஏதோ ஒரு உள்நோக்கம் தான் இருக்குன்னு அர்த்தம்.
இப்போ எந்த வித ஆதாரமும் இல்லாமல் ஒருத்தர் கோர்ட்டுக்கு போக முடியாதுல்ல. கோர்ட்டுக்கு போனால் இவங்களை வந்து சும்மா விட மாட்டாங்க.
இல்லை, கோர்ட்டுக்கு போட்டும், கோர்ட்டில் வழக்கு இருக்குது, ஆதாரத்தை அவங்க காட்டட்டும், நிரூபிக்கட்டும், டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்கட்டும், சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுத்தால் அதுக்கு என்ன நடக்க போகுதுன்னு கோர்ட்டு முடிவு பண்ணும். அதுக்கு முன்னாடி நம்ம கதை தீர்ப்புகளையே சொல்லணும்.
அது மட்டும் இல்லாமல் ரெண்டு பேரும் பார்க்க உருவ ஒற்றுமையாக இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு நிறைய யூடியூப் சேனலெல்லாம் போட்டுட்ருக்காங்க. இப்போ அவர் வந்து பார்த்தீங்கன்னா இறந்துட்டாரு அப்படிங்கிற மாதிரியான நியூஸ் எல்லாம் வருது. அதை பார்க்கும்போது எல்லாரும் தனுஷ் மீது திடீர்னு ஒரு சில பேர்லாம் அந்த கோவத்தை திருப்புறாங்க பார்த்தீங்களா?
அதாவது இதெல்லாம் வந்து நம்ம யூடியூப் சேனல் சதியமான பிறகு பண்ணக்கூடிய ஒரு கண்டென்ட். அது பார்த்தீங்களா, தனுஷுடைய இப்போ இளையராஜாவுடைய பயோபிக் எடுக்கிறாங்க. இளையராஜா மாதிரியே ஒரு ஃபோட்டோ போட்டிருந்தாங்க தனுஷை. அதே மாதிரி சிவி இருக்கிறாரு, அதே மாதிரி கிட்டார் வச்சிருக்காரு. இளையராஜா ஃபோட்டோவையும் 80s இருக்க இளையராஜா ஃபோட்டோவையும் அதே மாதிரி கெட்டப்பில் தனுஷுடைய ஃபோட்டோவை ரெண்டையும் போட்டு இந்த பயோபிக் பண்ணுறாங்கன்ற ஒரு போஸ்ட் வந்துச்சு. அதுக்கு நம்ம வந்து அதை எப்படி எடுத்துக்க முடியுமா, தனுஷ் வந்து இளையராஜா மாதிரியே இருக்காருன்னு? உருவ ஒற்றுமைங்கிறது பலருக்கும் பல சாயல்கள் இருக்கும். ஒரே மாதிரி 7 பேர் இருக்கான்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி இருக்கலாமே ஒழிய ஆதாரம் இருந்தால் கோர்ட்டில் இன்னைக்கு வழக்கு இருக்குது, ஆதாரத்தை கோர்ட்டில் நிரூபிக்கட்டும், அது சரியான ஆதாரத்தை எடுத்துக்கிட்டாங்கன்னா கோர்ட்டு முடிவு பண்ண போகுது.
தனுஷ் கூட கோர்ட்டில் வந்து ஆஜராக இருந்தார், நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்போ வந்து எதிர்த்தரப்பு வக்கீல் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் எங்களுக்கு தேவையான எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஆவணத்தெல்லாம் கொடுத்துட்டோம், இருந்தாலும் எங்களுக்கு சரியான நியாயம் கிடைக்கல அப்படிங்கிற மாதிரி அவர் தரப்பும் சொல்லியிருந்தார். இது வந்து யாரால் இது பின்னாடி வந்து இருக்காங்க அப்படிங்கிறது ஏதாவது சந்தேகம் இருக்கா?
இல்லை, இது முழுக்க முழுக்க ஒரு விளம்பரத்துக்காக பண்ணக்கூடிய விஷயம் தான் சார். இது விளம்பரம் இல்லாட்டி ஏதாவது ஒரு எதிர்பார்க்குறாங்களாங்கிறது தெரியல. ஏன்னா ஒரு உதவி இயக்குநராக கஷ்டப்பட்டுட்டு இருக்க ஒரு சூழ்நிலையில் எதுக்கு ஒரு குழந்தையை எடுத்து வளர்க்க போறாருங்கிறது அடிப்படையிலே அது தெரியும். அதுக்கு பிறகு வந்து தனுஷ் இவ்வளோ நாளாக இருந்தால் ஒரு காலகட்டத்துக்கு பிறகு கண்டிப்பாக தனுஷுக்கு அப்படி நாம இவங்க தான் அப்பா அம்மா இல்லை அப்படின்னா கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். அவர் கஸ்தூரிராஜாவுடைய சிறு வயது ஃபோட்டோவும் தனுஷையும் பார்க்குறப்ப ஒரே மாதிரியாக தான் இருக்குது. இப்படி பல இது இருக்குது, ஆதாரங்கள் இருக்குது இவங்க சைட்லேருந்து. திடீர்னு வந்து ஒரு இதை வந்து கிளப்பிட்டு இருக்கப்ப என்ன சந்தேகங்கள் வலுவாக தானே இருக்குது.
தனுஷ்க்கு ஆகாதவங்க யாராவது மூலியமாக கூட இதை கொண்டு வராங்களா? ஏன்னா இவ்வளோ நடிகர்கள் இருக்கிறாங்க, அவருக்கு எல்லாரையும் விட்டுட்டு குறிப்பிட்டு தனுஷை மட்டும் இவர் தேடி போகிறதுக்கான கேள்விகள் நிறைய பேருக்கு வருது. நெருப்பு இல்லாமல் புகையுமா அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க.
எத்தனையோ நடிகர்கள் இருக்காங்க, தனுஷ் மாதிரி வரத்துக்கு வந்திருக்காங்களா யாராவது?
அதாவது தனுஷை வந்த புதுசுலாம் சொன்னாங்க, இப்போ இந்த முகமெல்லாம் வந்து ஆமாம் இந்த உடம்பெல்லாம் வச்சுக்கிட்டு இவர் வந்து ஹீரோவாயிர முடியுமா, இவரெல்லாம் ஒரு பெரிய ஆளாயிர முடியுமா அப்படின்னாங்க.
உருவக்குழி பண்ணாங்க.
பெரிய உயரத்துக்கு போனார், சூப்பர் ஸ்டாருடைய மருமகனானார், ஹிந்தி படம் பண்ணுறாரு, இங்கிலீஷ் படம் பண்ணுறாரு. அவருடைய வளர்ச்சி நாளுக்கு நாள் பெரிய கிராஃப்டில் ஏறிக்கிட்டே போகுது. அப்படிங்கிற ஒரு பிடிக்காத ஆட்கள் அவரை நேரடியாக வேற எந்த விஷயத்திலையும் தாக்க முடியாமல் இந்த மாதிரியான ஒரு மன ரீதியான ஒரு அழுத்தத்தை குடும்பத்துக்குள்ளே கொடுக்கறதுக்கு பண்ணியிருக்காங்கன்னா பார்க்க வேண்டியதாக இருக்குது.
சினிமா துறையில் தனுஷ்க்கு சில எதிரிகளை சம்பாதிச்சு வச்சது உண்மையா இல்லை பொய்யா?
எல்லா துறையிலையுமே எதிரிகள் இருப்பாங்க சார். நீங்கள் வளர ஆரம்பித்தா எதிரியும் உங்க கூட சேர்ந்தே வளருவாங்க. உங்களுக்கு கண்ணுக்கு தெரியாத எதிரிகள் சிலர் இருப்பாங்க, கண்ணுக்கு தெரிஞ்ச சில எதிரிகள் இருப்பாங்க, உங்களுக்கு நண்பர்களாக இருக்கவே சில எதிரியாக மாறுவாங்க. எல்லா துறையிலையுமே சரி ஒரு வளர்ச்சி இருக்கிறப்ப அதே அளவுக்கு போட்டிகளும் பொறாமைகளும் எதிரிகளும் வந்துட்டே இருப்பாங்க. அது மாதிரி அந்த தனுஷ் மாதிரி தனுஷ் காலகட்டத்தில் வந்து எத்தனையோ நடிகர்கள் காணாமல் போயிருக்காங்க. நீங்கள் அப்படி பார்க்குறப்ப தனுஷுக்கு போட்டியாக சில உருவாகிக்கலாம் இல்லையா உங்களுக்கு? அது இருக்கத்தான் சார், இயற்கை தானே சார் அது.
இவங்க சொன்ன சில இடத்துலலாம் இவர் லேசரில் அழிச்சிருக்காருன்றாங்களே, அது எந்த அளவுக்கு உண்மை நீங்கள் நினைக்கிறீங்க?
அது இல்லை, அப்படி ஆதாரத்தை அவங்க எந்த லேசர் கம்பெனியில் போய் அழிச்சாரு, எந்த ஹாஸ்பிட்டலில் அழிச்சாரு, அது ரெக்கார்டை காட்டுங்க.
அழிக்கப்பட்டது அப்படிங்கிறது உண்மைங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்களா?
வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுறதுங்கிறது தவறான விஷயம். அழிச்சிருந்தாருன்னா அவர் எந்த இடத்துல ஆதாரத்தை அழிச்சிருக்கிறாரு? இந்த மருவையும் கையில் இருக்கிற ரேகையும் அழிக்கவே முடியாது. ரேகை வந்து கை ரேகைங்கிறது வந்து அதுதான் நம்ம கை ரேகை எடுக்கிறாங்க. ஒரு மனிதன் எப்போ பிறந்தப்ப இல்லை கை ரேகையோ அதுதான் கடைசி வரைக்கும் இருக்குமே ஒழிய, வயசானவங்களுக்கு கை ரேகை அழிஞ்சு போகுமே ஒழிய ஆனால் மாறாது. அது கருவழியும் அப்படித்தான். இந்த ரெண்டையுமே அதுதான் நம்ம ஆதாரமாக எடுக்கிறாங்க. நம்ம இன்னைக்கு பாஸ்போர்ட் வாங்குறதா இருந்தாலும் சரி, வெளிநாடுகளுக்கு போகிறதா இருந்தாலும் சரி, கைரேகையும் கருவழியும் தான் ஆதாரம் எடுக்கிறாங்க. அப்படி அந்த அது சம்மந்தப்பட்ட ஆதாரங்கள் ஏதாவது கொண்டு கொடுத்துருக்கணுமா இல்லையா? உங்களுக்கு லேசரில் அடிச்சிருக்காருன்னா நம்ம உடம்புல இருக்க மரு ஏதாவது அழிச்சிருக்கிறாரு, எந்த இடத்துல அழிச்சிருக்கிறாரு, அதுக்குன்னு ஆதாரத்தை காட்டுங்க. இது வந்து போகிற போக்கில் தனுஷுக்கு பிடிக்காத ஆட்களை மன ரீதியாக அந்த குடும்பத்துக்குள்ள ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணணும்னு தான் பண்ணியிருக்காங்க.
அவர் தனுஷ் சின்னதாக இருக்கும்போது சில நடிகர் நடிகைகள்லாம் பார்த்துருக்காங்களா சார்? அவங்க அதை பற்றி எதாவது ஷேர் பண்ணியிருக்காங்களா? நாங்கள் பார்த்துருக்கோன்னு.
இது வரைக்கும் யாருமே பண்ணலையே. இப்போ தனுஷ் சிறு வயதாக இருக்கும், சிறு வயது பக்கத்து வீட்டுக்காரர் பேசுகிறாரு. நம்ம நானே சொல்கிறேன், சாட்சியாக இருக்கேன். இந்த வாத்தியார் இருக்காரு, பக்கத்து வீட்டுக்காரர், அவர் சொல்கிறாரு தனுஷ் இங்கே தான் இப்போ விளாண்டுட்டு இருப்பார், இங்கே தான் போவார், பல நேரங்களில் வெளியில் போகிறப்ப எங்கள் வீட்டிலாம் தனுஷ் விட்டுட்டு போவாங்க, நாங்கள் தூக்கி வளர்த்துட்டு இருந்தோம்னாரு.
ஆ
அதே மாதிரி அவங்க தனுஷுடைய கல்யாணம், தனுஷுடைய வீடு நல்லது கெட்டதுக்கு எல்லாமே உங்கள் வாத்தியார் வீட்டிலேருந்து போவாங்க.
ஆ
இப்படி கண் கூட சாட்சியிலே அங்கே இருக்குது. அப்படி இருக்கும்போது திடீர்னு ஒரு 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 பெரிய உச்சத்துக்கு போனவர் நான் தான் அப்பா அம்மா வந்து நிற்கிறதுல என்ன ஆதாரம் இருக்கு உங்களுக்கு?
இப்போ அவர் ஒருத்தர் மட்டும்தான் ஆதாரம், அவரை தவிர வேறு எந்த செலிபிரிட்டிஸும் ஆதாரம் கிடையாது இல்லை சார்?
இல்லை, அவங்க குடும்பம் இருக்கும்ல சார்.
தனுஷை சிறு வயதில் பார்த்தது இல்லையா?
நீங்கள் தனுஷ் ஒரு பெரிய குடும்பம், அக்கா தங்கச்சி இருக்காங்க. இப்போ அவங்க அக்கா கல்யாணம் நடந்த ஃபோட்டோலாம் எடுத்த பார்த்தா தெரியும்ல உங்களுக்கு.
ம்
அக்கா கல்யாணத்தில் அவங்க வளகாப்புலையோ அவங்க வீட்டில் நடந்த ஏதோ ஃபங்க்ஷனுடைய ஃபோட்டோஸ்லாம் இருக்கும்ல உங்களுக்கு, கண்டிப்பாக இருக்கும் இல்லையா?
ஆமாம் சார்.
அப்போ அதெல்லாம் அவங்க ஆதாரமாக அவங்க கோர்ட்டில் காமிச்சிருப்பாங்க. இப்போ ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி அவங்க வீட்டில் நடந்த ஏதாவது ஒரு விசேஷம், குலதெய்வம் கோயிலுக்கு போயிருக்கலாம், இல்லை அக்கா அவங்க அக்கா குழந்தைகளுக்கு தங்கச்சி குழந்தைகளுக்கு ஏதாவது காது குத்திருக்கலாம், அவங்க வீட்டில் நல்லது கெட்டது நடந்திருக்கும் இல்லையா? அப்போ ஃபோட்டோ எடுத்திருப்பாங்க இல்லையா? அந்த ஃபோட்டோஸ்லாம் இருக்கும் இல்லையா? அதெல்லாம் ஆதாரமாக கோர்ட்டில் கொடுத்துருப்பாங்க. இது முழுக்க முழுக்க ஒரு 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 விளம்பரத்துக்காக பண்ணக்கூடிய ஒரு விஷயம். யாரோ பின்னாடி இருந்து ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா அவங்க வயசானவங்களை பார்க்குறப்ப
அதான் அவங்கள பார்க்கும்போது அவங்களுக்கு சந்தேகமே வரல, நான் இன்னும் இவ்வளோ வயசானவங்களா இருக்கிறாங்களே.
இல்லை இவ்வளோ வயசானவங்களா இருக்காங்க, இவங்க கோர்ட்டுக்கு போய் ஆதாரம்லாம் ப்ரொடியூஸ் பண்ணுற அளவுக்கு அவங்களுக்கு அந்த அளவுக்கு நாலேஜெல்லாம் கிடையாது அவங்களுக்கு. அப்போ அவங்களுக்கு பின்னாடி இருந்து செலவு பண்ணி யாரோ ஒருத்தவங்க வீண் வீண் ஒரு அவதூறத்தை கிளப்பிட்டு இருக்கிறாங்க.
danush மாதிரி இதுக்கு முன்னாடி வேறு ஏதாவது இந்த மாதிரி இஷ்யூ பார்த்துருக்கீங்களா நீங்கள்?
இந்த மாதிரி நிறைய நடந்திருக்கு சார். அதாவது செலிபிரிட்டி நடந்ததில்ல. இப்போ தத்து கொடுக்கப்பட்டவங்க வெளிநாடுக்கு போயிட்டு அம்மாவை தேடி வர்றது, இந்த மாதிரி இந்த குழந்தையை தத்து கொடுத்துருப்பாங்க வெளிநாடு தம்பதிகளுக்கு. அவங்க கொஞ்சம் வளர்ந்து தெரிஞ்ச பிறகு தாய் தப்பை தேடி வர சமீபத்தில் கூட நிறைய செய்திகளில் படித்தோம். ஒரு அந்த கருப்பா நம்ம தமிழ்நாட்டுக்கார மாதிரி இருக்காரு, ஆனால் அவர் தமிழ் தெரியல. ஏதோ வடசென்னை பகுதியிலேருந்து ஒரு பிரெஞ்சு கம்பெனி, பிரெஞ்சு தம்பதிகளுக்கோ ஏதோ ஒரு நாட்டு தம்பதிகளுக்கு தத்து கொடுக்குறாங்க. வளர்ந்த பிறகு நீங்கள் வந்து இந்தியாவில் பிறந்த, தமிழ்நாட்டில் பிறந்தவங்க, அவங்க அப்பா அம்மா அங்கே இருக்கிறாங்கன்னு தெரிஞ்ச பிறகு தேடி வர்றாங்க, தேடி வந்து கண்டுபிடிக்கிறாங்க. அந்த மாதிரியான சம்பவங்கள் நிறைய நடந்திருக்கு. ஆனால் அப்படி இருக்கும்போது இவங்க கண்டிப்பாக சொல்லியிருப்பாங்க இல்லையா?
ஆனால் செலிபிரிட்டிஸ்க்கு நடந்தது கிடையாது.
செலிபிரிட்டிஸ் நடந்ததில்லை.
இதுதான் danushக்கு முதல் முறை.
danush எல்லாருக்கும் வேற வேற பிரச்சனை வரும், danushக்கு இது மாதிரியான ஒரு பிரச்சனை வந்திருக்கு.
அதுதான் இல்லை, யாருமே யோசிக்க முடியாத அளவுக்கு ஒரு பிரச்சனை வந்தது.
ஆமா, யோசிக்க முடியாத ஒரு பிரச்சனையா இருக்கு.
இது மீடியா பயங்கரமாக கவர் பண்ணாங்களே சார். அதுதான் சார் ஒன்று சேட்டிலைட் சேனலில் கூட கவர் பண்ணாங்க.
ஒரு கான்ட்ரவர்சி இல்லை, இது வந்து ஒரு கான்ட்ரவர்சியான மேட்ரு. இது ஒரு பெரிய செலிபிரிட்டியா இருக்காரு, அப்பா அம்மாவே அவங்க இல்லை அப்படின்றப்ப அது ஒரு பெரிய ஒரு வைரலாக தானே ஆகும் உங்களுக்கு.
அவங்க வீட்டில் போய் இன்டர்வியூலாம் எடுத்தாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதே பல பேருக்கு ஷாக்காக இருந்தது. என்னங்க நீங்கள் அவங்க வீடை தேடி போயிட்டீங்க, கிட்டத்தட்ட இது உண்மைங்கிற மாதிரி நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்களேன்ற மாதிரி.
இல்லை, அதாவது இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஒரு மோஸ்ட் வாண்டட் டேரக்டராக இருக்காரு, ஹீரோவாக இருக்காரு, இப்போ டேரக்டரும் ஆயிட்டார். அப்படிங்கும்போது அவர் மேல இந்த மாதிரியான குற்றச்சாட்டு, ஒரு ஆக்டர் மேலே என்ன குற்றச்சாட்டு வரும்? கால்ஷீட் ப்ராப்ளமாக இருக்கும், இல்லை அந்த நடிக்கும் இந்த நடிக்கும் கிசு கிசுவாக இருக்கும், அந்த மாதிரி தான் வரும். இவர் அப்பா மாதிரி இவங்க இல்லைன்னு ஒரு குற்றச்சாட்டு வர்றப்ப எல்லாருக்குமே ஒரு ஷாக் ஆகுது. அப்படிங்கும்போது இந்த செய்தி பெருசாக போய் சேர்ந்துருச்சு எல்லாத்துக்கும்.